அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சமையலா?
ஆமாங்க, சமைச்சிட்டு இருக்கேன். சொல்லுங்கள், என்ன கிச்சன் வரையும் வந்திருக்கீங்க?
இல்லை, பையனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு தான். ஒரு பொண்ணு ஒன்று அமைஞ்சிருக்கு.
எந்த ஊர்? என்ன படிச்சிருக்கு பொண்ணு?
பக்கத்து ஊர் தான், காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன படிப்பு முடிக்கல.
படிப்பு முடிக்கலையா? இங்கே வந்தோன்னா படிக்கணும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது பிரச்சனையாக போகுது. நல்லா படிப்பு முடித்து வேலைக்கு போகிற பிள்ளைய பார்க்க வேண்டியதானே?
அப்படியெல்லாம் பார்த்தோன்னா பிள்ளைக்கு நம்ம பிள்ளை வயசை விட அந்த பிள்ளை வயசு கூடுதலாக இருக்கும். பரவாயில்லையா?
ஐயையோ, வேணாம் வேணாம்.
அம்மா அப்புறம் என்னம்மா சட்டு புட்டுன்னு அந்த பொண்ணை போய் பார்க்கலாம். காலகாலத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கம்மா.
உனக்கு ரொம்ப கொழுப்பு கூடி போச்சுடா. நீயா கேட்குற அளவு வந்துட்ட. சரி, இதுக்கு மேலே விட்டால் நீயே போய் கல்யாணம் பண்ணிக்குவ. வா, போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம்.
அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம போய் பார்ப்போம். பிடிச்சதுன்னா மேற்கொண்டு என்ன பேசணுமோ பேசுவோம். இல்லைன்னா எனக்கு பிடிக்கிற வரைக்கும் நான் பொண்ணு பார்த்துட்டே தாம்மா இருப்பேன்.
சரிடா, இரு, அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன். நீ போய் கிளம்பு, போவோம்.
சரி, போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம். பிடிச்சா மேற்கொண்டு பேசிக்கலாம். எல்லோரும் கிளம்புங்க. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, இருங்க, தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
<laughs> இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, தொழிலெலாம் எப்படி போகுது? தொழிலெலாம் நல்லா தான் போயிட்டுருக்குது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கு மூணுமே பொண்ணு தாங்க. ரெண்டு பிள்ளைங்க வந்து ஸ்கூல் படிக்கிறாங்க. பாப்பா வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு தான் வரேன்னு பார்த்துட்ருக்கோம். எங்கே மூணு பேர்த்தையுமே காணும், வர சொல்லுங்கள். பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. மூத்தவ தான் இருக்கா. நான் அந்த வர சொல்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
பொண்ணை வர சொன்னீங்கன்னா டக்கு புக்குன்னு பார்த்துடலாம். இந்த கூப்பிட தான் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. இதான் பொண்ணு, பார்த்துக்கிடுங்க. காலேஜ் படிக்கிறாங்க, ஃபஸ்ட் இயர் தான் படிக்கிறாங்க.
டேய் ஏன்டா பொண்ணு பார்த்துக்கோடா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு அம்மாட்ட சொல்லிடு. வீட்டில் போயிட்டு அப்புறம் அது நொட்டா இது நொட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா சரி வராது. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பார்த்துட்டு இங்கேயே சொல்லிட்டு போயிடலாம். போய் சொல்கிறோம், தகவல் சொல்கிறோம், இதெல்லாம் நமக்குலாம் ஆகாது, தெரியுமில உனக்கு?
சரிம்மா சரிம்மா. பொண்ணு பார்க்க முகலட்சணமாக தான் இருக்குது. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. பொண்ணும் என்னலேருந்து வயசில் சின்ன பொண்ணாக தான் இருக்குன்னு தோணுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கம்மா.
சரி சரி இரு, அப்பாட்ட சொல்லி மேற்கொண்டு என்னன்னு பேச சொல்லுவோம். என்னங்க என்னங்க, அவனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான். என்ன ஏதுன்னு கேட்டு பேசி விசாரிச்சு முடிங்க.
சரி சரி இரு, நான் பேசிக்கிறேன். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பேசிக்கலாம். உங்கள் பொண்ணுக்கு எங்கள் பையனை பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. சரிங்க, நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம். கேட்டுட்டு தகவல் சொல்கிறோம், போயிட்டு வரோம், இதெல்லாம் கிடையாது. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. சரிங்க சரிங்க, என் பொண்ணுகிட்டே கேட்டுடலாம். மாடி, உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காடா? அவர் படிப்பு முடிச்சிட்டாரு, நல்ல வேலையில் இருக்காரு, வீட்டுக்கு ஒரே பையன்தான். உனக்கு பிடிச்சிருக்கா வர பிடிக்கலையா?
நீங்களும் அம்மாவும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது எனக்கு ஓகேப்பா. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிக்கும்.
இல்லைம்மா, உன்னோட விருப்பத்தை சொல்லு.
இதில் என்னோட விருப்பம்னு எதுவுமே இல்லைப்பா. நீங்களும் அம்மாவும் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான்.
ரொம்ப சந்தோஷங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு என்ன பேசணுமோ அதை பேசிடுவோம். சரிங்க, நிச்சயதார்த்த தேதியை நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நாங்கள் சொல்கிறோம். பேசி விசாரிச்சுட்டு நிச்சயதார்த்த தேதியை முடிவு பண்ணிக்குவோம். சரிங்க, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி, போயிட்டு வாங்க. என்னங்க, நம்ம மவளுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களா ஒரு முடிவு எடுத்தீங்களா?
நேற்று இல்லை, நான் அவள்கிட்ட கேட்டு தான் முடிவெடுத்தேன். உங்களுக்கும் அம்மாவுக்கும் என்ன விருப்பமோ அதுதான் எனக்கும் விருப்பம் அப்படின்னு அவள் சொல்லிட்டா.
அவள் அப்படியே சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா? அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்களா இல்லையா நீங்கள்?